வணக்க மக்களே, இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நிறைய பேர் வந்து பிரியாணி வீட்டில் தினம் தினம் செஞ்சாலும் பாய் வீட்டு பிரியாணி டேஸ்ட் மாதிரி வர மாட்டேங்குது, அந்த கலர் வர மாட்டேங்குதுன்னு சொல்லி கேட்குறாங்க. அது எப்படின்றத இப்போ நாம உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறோம். பிரியாணியில் உள்ள சீக்கிரட்டையும் அது எப்படின்றதையும் உங்களுக்கு இப்போ சொல்லி தரேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டவ்வை பற்ற வச்சுப்போம். ஒரு கிலோ பிரியாணி செய்யறதுக்காக தேவைப்படுற அளவுக்கு ஒரு பெரிய பாத்திரம் வச்சுருக்கோம். இது நல்லா சூடாகட்டும். இப்போ இந்த வெங்காயத்தை வந்து எண்ணெய் ஊற்றுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வெங்காயத்தை தான் கொட்டணும். இப்போ வாங்க கொட்டுவோம். இப்போ லைட்டாக வதக்கி விட்டுடலாம். விட்டு
மெத்தட்ல தான்.
கொஞ்சமாக கிண்டி விட்டுருங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஆயில் சேர்த்துக்கலாம். நல்லா கிண்டி விட்டுருங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் பட்டை, லவங்கம், ஏலக்காய் இந்த மூணுத்தை மட்டும் நல்லா போட்டு இதில் நல்லா வ வதக்கிடுவோம். இது நல்லா வதங்கட்டும். இந்த ஸ்டவ் ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடியே நான் ஒரு கிலோ அரிசி எடுத்து நல்லா வாஷ் பண்ணி திரும்ப ஒரு தண்ணி பிடிச்சி வச்சுருக்கேன். இது அப்படியே இருக்கட்டும். இது நல்லா கிண்டி விட்டுட்டே இருங்க, அப்போ தான் நல்லா அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ ஒரு கிலோ கறி எடுத்து அதை நல்லா அலசி, நல்லா மீடியம் சைஸ் தான், அது நல்லா அலசி காய வச்சுருக்கேன். நல்லா ஈரம் காயட்டும்னு மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு நல்லா செவந்ததுக்கப்புறம் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இப்போ ஒரு கட்டில் கால் கட்டு கொத்தமல்லியை சேர்த்துப்போம். பொடியாக நறுக்கி சேர்த்து நல்லா வ நல்லா வதக்கட்டும்னு வதக்கி விடுங்க. நல்லா வதக்கி விடுங்க. எந்த அளவுக்கு கொத்தமல்லி எடுத்தீங்களோ அதே அளவுக்கு புதினாவும் சேர்த்துருங்க. இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நல்லா இதையும் நல்லா கிண்டி விட்டுருங்க. இப்போ நான் ஒரு சீக்ரெட் சொல்கிறோம் சொல்லி தெரியுமா, அது எதுனா, இந்த மாதிரி வதங்கிட்டு இருக்கும்போதே மிளகாத்தூள் சேர்த்துடணும். இப்போ ஏன் இந்த மாதிரி சேர்க்குறோன்னா, இந்த எண்ணெயில் வந்து நல்லா அது மிக்ஸ் ஆகி நல்ல கலர் கொடுக்கும், நல்ல ஃப்ளேவராகவும் இருக்கும். அதனால தான் இது எண்ணெயில் இருக்கும்போதே சேர்க்குறது. ஒரு கிலோ பிரியாணின்றதுனால நூறு கிராம் இஞ்சி, ஐம்பது கிராம் பூண்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வச்சுருக்கேன். இதையும் அதில் சேர்த்துடலாம். இந்த பிரியாணிக்கு வந்து எந்த மசாலாவும் இல்லை, வெறும் மிளகாத்தூள் மட்டும்தான். ஏன்னா அது அதுவே போதும், நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இஞ்சி பூண்டு இந்த அளவுக்கு சேர்த்திங்கன்னா இன்னும் நல்லா வாசனையாக இருக்கும். இது இதே மாதிரி இதே அளவில் நீங்கள் செஞ்சீங்கன்னா பாய் வீட்டு கல்யாணத்தில் செய்கிற பிரியாணி மாதிரி சூப்பராக இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு நிமிஷம் நல்லா வதங்கினா போதும். இப்போ அது கூட உப்பு சேர்த்துப்போம். பாருங்கள், நல்லா வதங்கும் போதே எவ்வளோ கலராக வருதுன்னு பாருங்கள்.
ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். நல்லா தயிரும் அந்த மசாலாவும் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு ஒரு நிமிஷம் நல்லா கிண்டி விடு. நிமிஷம் நல்லா தக்காளி மட்டும் நல்லா ஹை ஃப்ளேம்லேயே நல்லா வதங்கட்டும். இப்போ ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அதில் எப்பவுமே சிக்கன் சேர்ப்பீங்க, அந்த மாதிரி சேர்க்கக்கூடாது. அதில் தான் டிப்ஸே இருக்குது. இந்த மாதிரி இப்போ சிக்கன் சேர்க்காம தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி வதங்கினோடனே நீங்கள் உடனே சிக்கனை போடுவீங்க. அது வந்து மட்டனுக்கு போடலாம், பீஃபு அதுக்கு கூட போடலாம். ஆனால் சிக்கனுக்கு வந்து அந்த மாதிரி போடக்கூடாது. இப்போ நல்லா கொதிக்கட்டும்னு எட்நூறு மில்லி கிராம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கிண்டி விட்டுருங்க. இப்போ பாருங்கள், கொதிக்கிறதுக்கு முன்னாடி எவ்வளோ கலராக இருக்குன்னு. இப்போ இது ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும் ஹை ஃப்ளேம்லேயே. இப்போ நல்லா மூடி நல்லா கொதிக்கட்டும். இதே நேரத்தில் இன்னொரு ஸ்டவ்வில் பற்ற வச்சிடலாம். இதை ப பற்ற வச்சிடலாம். இதை ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ நல்லா பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நல்லா எப்படி கொதிக்குதுன்னு பார்ப்போம். பாருங்கள், சூப்பராக கொதிச்சிட்டு இருக்கு. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா சிம்மில் வச்சே கொதிக்க விடுவோம். இப்போ தட்டு போட்டு மூடிடலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். தக்காளி வெங்காயம் நல்லா குழஞ்சி வரதுக்காக தான் அந்த அஞ்சு நிமிஷம் நம்ம ஸ்லிம்மில் வச்சுருந்தோம். எடுத்து வச்ச சிக்கனை இப்போ இதில் சேர்த்துக்க போகிறோம். நல்லா இதை மெதுவாக அஞ்சு நிமிஷம் நல்லா கிண்டி விட்டு நல்லா அஞ்சு நிமிஷம் சிம்மிலே இருக்கட்டும். நல்லா மெதுவாக கிண்டி விடணும். இப்போ அடுப்பு நல்லா ஃபாஸ்ட்டு வச்சுட்டு ஒரு தட்டு போட்டு மூடிடும். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. அது எப்படின்னா சுற்றி லைட்டாக புகை வரும். அப்போ தான் அது கொதிச்சு கொதிச்சிருச்சுன்னு அர்த்தம். இப்போ சிம் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு தட்டு எடுத்துடலாம். மறுபடியும் நல்லா லைட்டாக கிண்டி விட்டு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வைப்போம். நல்லா மெதுவாக கிண்டி விடணும், இல்லாட்டி உடஞ்சிரும், கறிலாம் நல்லா உடஞ்சிரும். இப்போ போட்டு மூடி கொஞ்சம் அஞ்சு நிமிஷம் நல்லா லோ ஃப்ளேம்லேயே வே வதங்கட்டும். இப்போ இது நல்லா இது கொதிச்சிட்ருக்கு. இந்த தட்டை எடுத்துருவோம். இப்போ உப்பு வந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஊற வச்ச அரிசியை இதை சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா பதமாக கிண்டி விடுங்க. ஏன்னா அரிசி ரொம்ப உடஞ்சிச்சுன்னா பிரியாணி டேஸ்ட் அவ்வளோ இருக்காது. அதனால் பதமாக கிண்டி விடுங்க. இதனால் அரை வேக்காடு வர அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துருவோம். தட்டு போட்டு மூடிடலாம். ஹை ஃப்ளேமில் இருக்கும்போதே ஒரு தட்டு போட்டு மூடிடுவோம். இப்போ உப்பு எவ்வளோ இருக்குன்றதை டேஸ்ட் பண்ணிடலாம். இப்போ எந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்கணும்னா நாக்கில் உப்பு உரைக்கிற அளவுக்கு உப்பு இருக்கணும். அப்போ தான் கரெக்டாக இருக்கிற உப்பு பதம். நல்லா உடையாமல் கிண்டுங்க. நல்லா இது அரை வேக்காடு வந்துடுச்சு. இப்போ இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுவோம். இப்போ இதை நல்லா வடிகட்டி எடுத்துட்டு வந்துடுவோம். இப்போ நல்லா இது அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
இப்போ இதில் அரை வேக்காடாக வேக வச்ச சாதத்தை இதை சேர்த்துடலாம். இந்த மாதிரி கறியில் படாமல் நல்லா மெதுவாக வந்து இப்போ நல்லா இதை வந்து ஸ்ப்ரெ ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. நல்லா த அந்த மசாலாவும் சாதமும் ஒரே அளவில் இருக்கிற அளவுக்கு தண்ணி இருக்கணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் வடிகட்டி வச்ச தண்ணி கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சாதமும் த மசாலா ஒன்றா இருக்கணுன்றதுனால அந்த தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். காட்டி இந்த மாதிரி மாதிரி லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. இப்போது தட்டு போட்டு மூடிடலாம். இப்போ இதில் இந்த மாதிரி வெயிட் வச்சுருவோம். இப்போ அடுப்பு வந்து ஒரு நிமிஷம் ஃபாஸ்ட்டு வச்சுட்டு நல்லா அது புகை வரட்டும்னு சிம்மில் வச்சிடலாம். நல்லா இதை பாருங்கள், நல்லா புகை வருது. இப்போ இதில் சிம் வச்சிடலாம்.
ஒரு நிமிஷம்.
நல்லா ஒரு நிமிஷம் வந்துடுச்சு. இப்போ சிம்மில் வச்சுட்டோம். இப்போ சிம்மில் வச்சதுக்கப்புறமும் புகை வந்துச்சுன்னா வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் நீங்கள் ஆஃப் பண்ணிடலாம். ஒவ்வொருத்தவங்க அடுப்பு பொறுத்தும் ஒவ்வொரு ஒரு சில பேருக்கு அஞ்சு நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் கூட ஆகலாம். இப்போ வெயிட் எடுத்துருவோம். இப்போ தட்டை எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இங்கே பாருங்கள், எவ்வளோ சூப்பராக கலராக இப்போவே வந்திருக்கு. இது நல்லா லைட்டாக கிண்டி இப்போ எப்படி உள்ளே வெந்திருக்கு, எந்த கலரில் இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், சுடும் நல்லா துணியை பிடிச்சிக்கோங்க. பாருங்க, இதில் எந்த விதமான கலர் எந்த கலர் பவுடருமே இதில் சேர்க்கல. வெறும் மிளகாய் பொடியில் இருக்க கலரை வச்சே இவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள், எவ்வளோ கலராக இருக்குன்னு. இப்போ பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. இது எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணிடலாம். இப்போ இதை ஒரு பிளேட்டில் மாற்றி எப்படி இருக்குன்னு கொடுக்கலாம். இது இப்போ எப்படி இருக்குன்றதை டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். உண்மையில ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நிஜமாலே பாய் வீட்டு பிரியாணி மாதிரியே இருக்குது. அதுவும் இல்லாமல் அது சிக்கனும் நல்லா சூப்பராக வெந்திருக்கு. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்றதை நீங்கள் கமெண்ட் செக்ஷன் பண்ணுங்கள். சில time first time second time பண்ணும்போது சில மிஸ்டேக் வரும். அடுத்த டைம் பண்ணும்போது நீங்கள் அதை சரி பண்ணிக்கணும். அப்போ தான் இன்னும் சூப்பராக இருக்கும். ஓகே மக்களே, நான் கூட இந்த அளவு வரும்னு நான் ரொம்ப கூட எதிர்பார்க்கல. எங்கள் அம்மா நிறைய டைம் செய்ய போது கூட இந்த இவங்க மட்டும் எப்படி இவ்வளோ டேஸ்ட்டாக பாய் வீட்டு பிரியாணி மாதிரியே செய்கிறாங்க நான் யோசிச்சிருக்கேன். இப்போ நான் செஞ்சு பார்க்கும்போது தான் தெரியுது அதில் என்ன ஒரு சீக்ரெட் இருக்குன்னு. சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் ரொம்ப நேரம் கழிச்சு இந்த வீடியோ போட்டிருக்கேன். அதனால கமெண்ட்ஸ் கண்டிப்பாக இது எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.